ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். டிஜிட்டல் இந்தியா இயக்கம் எண்ணற்ற வாய்ப்புகளின் திறவுகோலாக உள்ளது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைவரும் பங்களிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சட்டப்பேரவை குழு தலைவராக திரு நிதிஷ்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இரண்டாம் கட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் இதுவரை தொன்னூற்று ஒன்பது சதவீத விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை இறுதி குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். டிஜிட்டல் இந்தியா இயக்கம் எண்ணற்ற வாய்ப்புகளின் திறவுகோலாக உள்ளது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். புதுதில்லி தேசிய தொழில்நுட்ப மையத்தின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். ஊரகப் பகுதிகளுக்கும் அதிவிரைவு இணையதள சேவை மற்றும் தொழில்நுட்பங்கள் சென்றடைந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். டிஜிட்டல் கிராமங்களை உருவாக்குவதில் தேசிய தொழில்நுட்ப மையம் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான இலக்குகளை எட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சுற்றுச்சூழல் பாதிப்புகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் இந்தியா முன்னணியில் உள்ளதாகவும் திருமதி திரௌபதி முர்மு கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைவரும் பங்களிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் சாய்பாபா நூற்றாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். சுகாதாரம், கல்வி, ஊரக மேம்பாடு, குடிநீர் விநியோகம், ஊட்டச்சத்து, தூய எரிசக்தி பயன்பாடு ஆகியவற்றுக்காக சத்யசாய் அறக்கட்டளை ஆற்றி வரும் பணி பாராட்டுதலுக்குரியது என்று அவர் குறிப்பிட்டார். செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் இந்த அறக்கட்டளை இருபதாயிரம் கணக்குகளை தொடங்க மேற்கொண்ட நடவடிக்கைகளையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை நான்கு கோடிக்கும் மேற்பட்ட கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பெண் குழந்தைகளின் நிதி பாதுகாப்பை இந்த திட்டம் உறுதி செய்திருப்பதாகவும் அவர் கூறினார். சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பயனடைவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கூறிய அவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இருபத்தைந்து கோடியாக இருந்த பயனாளிகளின் எண்ணிக்கை தற்போது நூறு கோடி அளவுக்கு அதிகரித்துள்ளதாக கூறினார். உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து தமிழகம் வந்த பிரதமர் கோவையில் இயற்கை வேளாண்மை மாநாட்டில் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் இருபத்தோராவது தவணைத் தொகையை விடுவித்து பேசினார். இயற்கை வேளாண்மையை அறிவியல் சார்ந்த இயக்கமாக மாற்ற வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
मैं सभी साइंटिस्ट,
இயற்கை விவசாயத்தை வேளாண் பாடத்திட்டத்தில் முக்கியமான பங்காக ஆக்குங்கள். கிராமங்களுக்கு சென்று விவசாயிகளின் வயல்களை உங்களுடைய பரிசோதனை கூடங்களாக ஆக்குங்கள் என்று நான் அனைத்து அறிவியலாளர்களிடமும் ஆய்வு நிறுவனங்களிடமும் வேண்டிக் கொள்ளுகின்றேன். நாம் எப்படியாவது நாம் இயற்கை விவசாயத்தை அறிவியல் சார்புடைய இயக்கமாக ஆக்க வேண்டும். இயற்கை விவசாயத்தின் இந்த இயக்கத்திலே மாநில அரசுகள் மற்றும் விவசாயிகள் உற்பத்தியாளர் சங்கங்களின் பங்களிப்பு மகத்தானது.
இந்த நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் விடுவிக்கப்பட்ட தவணைத் தொகை தங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி மாரியப்பன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஒவ்வொரு ஆண்டும் மூன்று முறை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆறாயிரம் அனுப்பிச்சு விடுறாங்க. இதை வச்சு அடுத்த இந்த விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இடுபொருள்களை பயன்படுத்தக்கூடிய சூழல் உருவாகுது. அடுத்தடுத்து விவசாயம் செய்யக்கூடிய சூழல் உருவாக்குறதுனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உண்மையிலே பாரத பிரதமர் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எவ்வளவோ விவசாயிகள் கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டத்திலே எங்களுக்கு ஒரு நன்மை அளிக்கக்கூடிய இந்த திட்டமான பிஎம் கிசான் திட்டத்தில் ரெண்டாயிரங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்கிறோம். இது வருங்காலங்களில் இன்னும் கொஞ்சம் அதிகரித்து கொடுத்தா இன்னும் பயனுள்ளதாக இருக்கும் எங்களுக்கு. இது இப்போ இருபத்தி ஓராவது தவணை. இப்போ எனக்கு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கு. எனவே பாரத பிரதமர்களுக்கும் மத்திய அரசுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நேர்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சட்டப்பேரவை குழு தலைவராக திரு நிதிஷ்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இன்று பட்னாவில் நடைபெற்ற அந்த கூட்டணியின் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் இதற்கான தீர்மானத்தை ஐக்கிய ஜனதாதள கட்சியைச் சேர்ந்த திரு விஜய் சௌத்ரி மற்றும் பிஜேபியின் திரு சாம்ராட் சௌத்ரி, திரு விஜய் சின்ஹா ஆகியோர் முன்மொழிந்தனர். இதர கூட்டணி கட்சிகளின் உறுப்பினர்கள் இதனை வழிமொழிந்தனர். இதனைத் தொடர்ந்து திரு நிதிஷ்குமார் ஆளுநர் திரு ஆரிஃப் முகமது கானை சந்தித்து தமது ராஜினாமா கடிதத்தை அளித்ததோடு புதிய அரசு அமைக்கவும் உரிமை கோரினார்.
பீகார் முதலமைச்சராக பத்தாவது முறையாக திரு நிதிஷ்குமார் நாளை பதவியேற்கிறார். பட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் பதவியேற்பு விழா நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, பிஜேபி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள் பலர் பங்கேற்க உள்ளதாக அவர் மேலும் கூறுகிறார். நாடு முழுவதும் ஒன்பது மாநிலங்கள் மூன்று யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் இதுவரை தொன்னூற்று ஒன்பது சதவீத விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. கடந்த நான்காம் தேதி தொடங்கிய இப்பணிகள் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதன்படி ஐம்பது கோடியே முப்பத்தைந்து லட்சம் விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஐந்து லட்சத்து அறுபத்தேழாயிரம் கிராமங்கள் திறந்தவெளி கழிப்பறை இல்லாத கிராமங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. உலக கழிப்பறை தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு பொதுமக்கள் அளித்த ஒத்துழைப்பே இதற்கு காரணம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை இறுதி குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. கிரேட்டர் நொய்டாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் நீரஜ் போகத்தும் ஆடவர் எண்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ஜுக்னுவும் வெண்கலப் பதக்கங்களை வென்றனர். மகளிர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் ஜெய்ஸ்மின் லம்போரியாவும், நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் மீனாட்சியும், எழுபது கிலோ எடைப்பிரிவில் அருந்ததியும், ஆடவர் ஐம்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் பவன் பர்துவாலும், ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் ஜாதுமணி சிங்கும் இறுதி ஆட்டத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இப்போட்டி ஜிம்பாப்வே மற்றும் நமீபியாவில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கி பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியா, அமெரிக்கா உள்பட பதினாறு அணிகள் இதில் பங்கேற்கின்றன. இந்தியா முதல் போட்டியில் அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. தாய்லாந்து சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் கைரா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று எட்டு, இருபத்தொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் ஃபாங் டங் கியானாவை வென்றார். ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் சீன தைபேயின் சூ லீ யாங்கை வென்றார். தமிழக உத்தரப்பிரதேச அணிகளுக்கு இடையேயான ரஞ்சிக்கோப்பை கிரிக்கெட் போட்டி டிராவில் முடிவடைந்தது. கோவையில் நடைபெற்ற இப்போட்டியின் கடைசி நாளான இன்று ஆட்டநேர இறுதியில் தமிழக அணி இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று மூன்று ரன் எடுத்தது. முதல் இன்னிங்ஸில் தமிழக அணி நானூற்று ஐம்பத்தைந்து ரன்னுக்கும் உத்தரப்பிரதேச அணி நானூற்று அறுபது ரன்னுக்கும் ஆட்டமிழந்தன. டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியாவின் குஷாக்ரா சிங் ரஜாவத் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐம்பது மீட்டர் துப்பாக்கிச் சுடும் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். டிஜிட்டல் இந்தியா இயக்கம் எண்ணற்ற வாய்ப்புகளின் திறவுகோலாக உள்ளது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைவரும் பங்களிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சட்டப்பேரவை குழு தலைவராக திரு நிதிஷ்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இரண்டாம் கட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் இதுவரை தொன்னூற்று ஒன்பது சதவீத விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை இறுதி குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.